Hello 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 hello. வணக்கமே எங்கள் வணக்கமே, வணக்கமே எங்கள் வணக்கமே. வந்திருக்க அனைவருக்கும் சொன்ன வணக்கம். வந்திருக்க அனைவருக்கும் சொன்ன வணக்கம். ஆசீர்வாதம் ஆறு மணி தவிர ஆறு மணி வரை நடக்கும். வணக்கமே எங்கள் வணக்கமே.
வணக்கமே எங்கள் வணக்கமே.
அரசியல் கிடையாது, அருளாரோ கிடையாது.
அவருக்கு வணக்கமே.
அரசியல் கிடையாது, அருளாரோ கிடையாது. நாடனைக்கு எங்களுக்கு நாட்டில் ஒரு வேலைக்கு வணக்கமே எங்கள் வணக்கமே.
வணக்கமே எங்கள் வணக்கமே.
சித்த சித்த உடுவாட்டி செந்த மாட்டி இசை போட்டி, சித்த சித்த உடுவாட்டி செந்த மாட்டி இசை போட்டி போக பார்த்து நல்லா ஆசீர்வாதம். வணக்கமே எங்கள் வணக்கமே.
வணக்கமே எங்கள் வணக்கமே.
அடுக்கடுக்க மாடிக்கிட்டு அளவு வாங்குற வீணாடி, அடுக்கடுக்க மாடிக்கிட்டு அளவு வாங்குற வீணாடி அந்த மாட்டி இந்த அமைக்கிறவங்க நம்மால். வணக்கமே எங்கள் வணக்கமே.
வணக்கமே எங்கள் வணக்கமே.
பல வயசு பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைக்கு வணக்கமே. பல வயசு பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைக்கு வணக்கமே.
வணக்கமே.
மானை பார்த்து மனசுல இருந்து குறைக்க பேசுற வணக்கமே. வணக்கமே எங்கள் வணக்கமே. பஞ்ச வயசு குழந்தை பத்திர குடும்பம் நடத்தி வேணாடி, பஞ்ச வயசு குடும்பம் நடத்தி குடும்பம் நடத்தி வேணாடி கோட்டை வச்சு மண்டை வச்சு கோட்டை போது நம்மால். வணக்கமே எங்கள் வணக்கமே, வணக்கமே எங்கள் வணக்கமே. அன்பு செல்லக்குட்டி பாப்பா, நான் வணக்கம் சொன்னதுக்கு நீ ஒரு ஆள் கையெடுத்து கும்பிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இருக்கட்டும். அம்மா வர ஆத்த வர வாருங்க, நீங்க அன்புடன் நாடகத்தை பாருங்க.
அக்கா வணக்கமே. அன்புள்ள அனைவருக்கும் வணக்கமே.
அம்மா வர ஆத்த வர வாருங்க, நீங்க அன்புடன் நாடகத்தை பாருங்க. தம்பி வர தங்கச்சி வர வாருங்க, நீங்க தீவுடன் நாடகத்தை பாருங்க பாருங்க. அம்மா வர ஆத்த வர வாருங்க, நீங்க அன்புடன் நாடகத்தை பாருங்க.
அம்மா அக்கா வர வாருங்க. அம்மா எல்லாம் அக்கா வர பாருங்க.
அம்மா வர ஐயா வர வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கும்.
வணக்கம். வந்திருக்க அம்மா வணக்கம்.
அத்தை வர மாமா வர வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேண்டும் எனக்கும்.
அம்மா அக்கா வர வணக்கம். பந்தலிக்கிற அம்மா வர எனக்கும்.
அண்ணன் வர தம்பி வர வணக்கம், உங்க அன்பு கிடைக்க வேண்டும் எனக்கும்.
அம்மா அக்கா வர வணக்கம். அம்புள்ள இருக்கிற எனக்கும்.
தம்பி வர தங்கச்சி வர வணக்கம், உங்க தயவு கிடைக்க வேண்டும் எனக்கும்.
அம்மா அம்மா வர வணக்கம். தங்கி இருக்கிற அம்மா வர வணக்கம்.
பகவான் படைப்பில ஆணாகி பெண்ணான பழனி அப்பனுக்கு வணக்கம்.
ஆணாகி பெண்ணாகி ஆணாகி ஆனவருக்கு வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மேலான போட்டிருக்கு உத்தம பெண்களுக்கு வணக்கம்.
ஆணாக பெண்களுக்கு அமர ஆணாக அமர அமருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்தை பெற்றவந்த ஏழைய தோழருக்கு வணக்கம்.
வணக்கம்.
தென்னச்சோறு தெல்லுக்கிட்டு கண்டனத்தில் நில்லுக்கிட்டு வெட்டி பேசி மனுஷருக்கு வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
உங்க பொண்டாட்டி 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 உங்க பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழ்க.
ஏய் ஏய்
அண்ணே
ஏன்னா
என்னையா?
உங்க வீட்டுல ஒழுக
ஆ
என் வீட்டுல மோடு போட்டு
பொண்டாட்டி வாழ்க வப்பாட்டி ஒழுகன்னு சொல்லி பழகக்கூடாது.
அண்ணே அப்படி சொல்லக்கூடாது, சொல்லுங்க தப்பு இல்லைண்ணே.
ஆ அப்படி சொல்லு.
நான் எதுக்காக சொன்னேன்னு கேளுங்க.
ஆ
எதுக்குண்ணே?
நம்ம படைச்ச சிவபெருமானுக்கு எத்தனை பொண்டாட்டி?
ஆ
ரெண்டுண்ணே.
ரெண்டு பொண்டாட்டி.
ஆ
ஆ
அதே மாதிரி அவங்க மகன் முருகன் பத்தியா,
ஆமா,
ஆ
முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
அவருக்கு ரெண்டுண்ணே.
ஆ
ரெண்டு பொண்டாட்டி.
ஆ
அதே மாதிரி சித்தி முத்தி வல்லவன் சொல்றாங்க பத்தியா,
ஆமா
ஆ
அந்த விநாயகருக்கு மூணு பொண்டாட்டி.
ஆமா.
இந்த மாதிரி தெய்வங்களை இப்ப தெய்வத்தை விடுங்க. இந்த மிருதம் வாசிக்கிற பையன் பாரியா, ஆள் பார்க்க சின்ன பையன்,
ஆ ஆமா. சரி.
ஆ
அப்படி வயிறெல்லாம் பெருசா தான் இருக்கு.
ஆ
ம் ஆ
ஆனா அவனுக்கு கல்யாணம் ஆகல. அவங்க ஊர்ல போய் பார்த்தீங்கன்னா பத்து பிள்ளைங்க அவன் மோசாலையிலே அலையுது.
ஆ
எல்லாம் கை ராசினே, எல்லாம் ராசி.
அதெல்லாம் அண்ணன் பிள்ளையானே.
அப்படி இருக்கட்டும்.
ஆ
அப்படி எல்லாம் இருந்தாலும் ரெண்டு நல்லா இருந்தாலும் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆ
அந்த தெய்வமெல்லாம் ரெண்டு கட்டுறப்ப நம்ம தப்பு கட்டுறது தப்பு இல்லைங்கிறேன்.
ஆ
அதெல்லாம் ரெண்டையும் சேர்த்து ஓட்டணும். பொண்டாட்டி இருக்கையில் அப்பாட்டி வைத்திருக்கிற பிள்ளைகளை வணக்கம்.
பொண்டாட்டி வாழ்க, துப்பாட்டி வாழ்க, பிள்ளைகள் இல்லாம இருக்கு வாழ்க.
பெத்தவங்க வளர்த்தவங்க பெத்தவங்க செல்லங்கட்டி கைலாசருக்கு வணக்கம்.
வணக்கம்.
காலையிலே தொழில் விட்டு மூத்த மூத்த வெள்ளம் பிடிச்ச கைலாசம் போனதுக்கு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கமே வணக்கமே வணக்கமே. இங்க வந்திருக்க அனைவருக்கு வணக்கமே. வணக்கமே வணக்கமே வணக்கமே. இங்க வந்திருக்க அனைவருக்கு வணக்கமே. வணக்கம். என்ன இவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கிறீங்க அப்பா?
ஆ ஆ
வணக்கம் பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருமை மக்களை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் காலந்தோறும் காவல்புரி காவல்துறை அவர்களே, ஊர் முக்கியஸ்தவர்களே, விழா கமிட்டி அவர்களே, இளைஞர் நட்பணி மன்றத்தவர்களே மற்றும் இவ்விழாவை சிறப்போடு நடத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த விழாவை ஊர் மக்களும் நலமாக இருக்க வேண்டும், நாம் நலமாக இருக்க வேண்டும் ஒரு நல்ல எண்ணத்தோடு ஊரை விழாவை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊர் முக்கியஸ்தர்களே மற்றும் இந்நாடகத்தை காண வந்து அன்பு நாடக ரசிகர்களே, அன்பு தாய் குலமே.
ஆ
ஏன்னா தாய் குலம் ரசிகர்கள் நீங்க இருந்தா தானே நாடகம் நல்லா இருக்கும்.
ஆமா.
ஏன்னா நீங்க இல்லைன்னா நாம நாடகத்தை நடத்த முடியாது.
ஆ என்ன தேவை?
நாடகத்துக்கு முக்கியமா என்ன தேவை? ரசிகர்கள் தேவை.
ஆமாண்ணே.
ஆமா ஆமா
ரசிகர்கள் இல்லாத நாடகம் நாடகம் இல்லைனே.
ஆ
இப்ப சாப்பாடு போடுறோம், சாப்பாடு போட்டு குழம்பு ஊத்துறோம்.
ஆமா ஆமா.
குழம்பு சப்புன்னு இருந்தா உப்பு இல்லாம இருந்தா சாப்பிடுவோமா?
முடியாது.
என்னதான் உப்பு அந்த சின்னதா உப்பு போட்டா தான் அந்த ருசி கொடுக்கும்.
ருசி கிடைக்கும்.
அது மாதிரி ரசிகர்கள் நீங்க இருந்தா தான் எங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா.
அருமையான கூட்டம், கூட்டமான கூட்டம்.
ம்
இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்ததில்லை.
ஆ
எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாது, சொல்லு போட்டா சொல்லு எடுக்க முடியாது.
ஆ.
எல்லாம் கொல்ல கூட்டமா உட்காந்துருக்கிற அப்பா.
ஏய், என்ன கொள்ள கூட்டங்கிற?
என்னய்யா அப்படி சொல்ற?
கொள்ள கூட்டம்னா நீ சொல்ற திருட்டு கூட்டமே, நான் சொல்றது நாடக நடிகர் மனைவி கொள்ள கூட்டம்.
ஆமா அப்படி சொல்லுனே.
என்னை பெத்த மூக்கா அக்கா ரெண்டு பிள்ளை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குது.
ஏய் என்ன பேரெல்லாம் கரெக்டா சொல்றிய?
நல்லா பாரு, ஒரு இங்க உட்காந்துருக்க மூக்கா அக்கா, அங்க போது வந்து பின்னாடி அது ராமாயக்கா.
ஆ
ராமாயக்கா போ சாமி போ போ. இப்போ ஆரம்பத்தில் ஒண்ணு கடிக்க போறியா?
என்னண்ணே பேரெல்லாம் கரெக்டா சொல்றீங்க?
இப்போ அவங்க எங்க தெரியுமா போறாங்க?
எங்க பாரினா?
பாரின் போறாங்க. ஆமா, பாரின் போய் இவன் பின்னாடி தோட்டத்துல எல்லாம் ஏகப்பட்ட இடம் இருக்குது.
ஆ ஆ
பின்னாடி யார் வேணா போக ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
எல்லாம் பின்னாடி போய் ஒன்று கடிச்சிட்டு வந்தீங்கன்னா
ஆ
ஆ
நாளைக்கு அந்த இடத்துல போய் போர் போட்டோம்னா எல்லாம் உப்பு தண்ணியாக தான் வரும்.
ஆ
அதே அப்பா இதெல்லாம் போறாங்க. அது எப்படி தான் என்னை பற்றி ஆத்தா பாயை சுருட்டிக்கிட்டு அங்கே வேறு வர்றது செய்யல பாரு. காலேஜ் விட்டு பாயை விட்டு சுருட்டிட்டு வருமாட்டிருக்கு காலேஜ் விட்டு. பாசாமி வா, வேகமாக முன்னாடி வந்து உட்காரு. இங்கே ஒரு பாப்பா செல்லு வச்சுட்டு வரலாமா போகலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணுது. இல்லை மண்டே சொரியாதீங்க, முன்னாடி வாங்க. இல்லை ஆ பாய் வாங்கிட்டே நீ வாங்கிட்டே ஆயா வா சாமி முன்னாடி கொண்டாந்து விரிச்சு போட்டு படுத்து தூங்குவா.
ஏய் என்ன வந்தனே தூங்க சொல்றேன். ஏய்
அண்ணே தூங்காதீங்க, நாடகம் பாருன்னு சொல்லுவோம். நம்ம சொல்றது யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆ நீ ஏன் கேட்க மாட்டேங்கிற?
பப்பு டான்ஸ் முடிஞ்ச உடனே எனக்கெல்லாம் படுத்து தூங்குவாங்க.
ஆ
தூங்கினா உங்களை பத்தி பிரச்சனை இல்லை, நாங்கள் கவலைப்பட மாட்டோம்.
சரி.
ஆனால் தூங்குறவங்க தயவு செஞ்சு ஒரு முக்கியமான வேண்டுகோள்,
என்னண்ணே வேண்டுகோள்?
ஆ
யாரும் வாயை பொளந்து கொரட்டை விட்டு தூங்காதீங்க.
ஏப்பா ஏய் என்ன
ஏன் ஆனால் பெரிய சண்டை வருது.
எப்படி?
சண்டை?
ஏன் கொரட்டை விடுறது என்னடா பெரிய சண்டைன்னு கேட்குறீங்க?
ஆ
ஆ
இதே மாதிரி ஏகப்பட்ட கூட்டம் ஒரு நாள் உட்கார்ந்து நாடகத்தை பார்த்துச்சு. நாங்கள் நாடகத்துக்கு போயிட்டோம்.
சரி.
அந்த கூட்டத்தில் நான் இப்படி பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு பொக்க வாய் வச்சுட்டு அறுபது வயசு,
ஆ
ஆ
அந்த வாயில வந்து அந்த கிழவிக்கு வந்து அறுபது வயசு கிழவிக்கு வாயில ஒரு பல்லு கூட இல்லை, வாய் பொக்க வாய்.
சரி. ஆ
ஆ
அந்த பொக்க வாயில வெத்தலை போடாம கம்முன்னு இருந்தா தான் என்ன,
ஆ
ஆ
அந்த கிழவிக்கு வெத்தலை போடணும்னு ஒரு ஆசை.
போட்ட பழக்கம்ண்ணே அதெல்லாம்.
சரி.
அது போட்டு போட்டு பழக்க பக்கத்துல வர உருளை வச்சு பழைய உருளை வச்சு டொக்கு டொக்குன்னு கொத்தி வெத்தலை போட்டுருக்குது.
ஆ சரி.
ஆ
பக்கத்துல சுத்தி முத்தி பா அந்த கிழவி கண்ணு வேற தெரியாது.
ஆ
ஆ
அந்த டப்பாவை எங்க வச்சிருக்கு தெரியாம இந்த கிழவி சுத்தி முத்தி பார்க்குது, டப்பா தெரியாம அந்த அம்மா ஆணு வாயை பழக்க.
சரி. ஆ
இதுதான் நம்ம டப்பா நினைச்சுக்க அந்த அம்மா வாயில புடிச்சிட்டு துப்ப.
ஆ
சரி.
அந்த அம்மா சக்கரை தண்ணி நினைச்சிட்டு கறக்க கறக்கு முழுங்கிருச்சு.
சரி.
அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு துண்டு போல போட்டு எவ்வளவு காரமா இருக்கு, அந்த துண்டு போல போட்டு துப்பு சொல்லியும்
ஆமா. ஆ
ஆ
ரெண்டு பேரும் குடுமி பிடிச்சிட்டு அடிச்சுட்டு கிடக்குறாங்க.
ஆ
ஐய.
அந்த மாதிரி நீங்க தூங்க வேணாம்னு சொல்லல, தயவு செஞ்சு வாயை பொளந்து தூங்காதீங்க.
ஆ ஆஹா.
அது மாதிரி ஏகப்பட்ட சிக்கல் இருக்குதுனே,
ஆ
ஆ
அது கூட போயிட்டு போகுது.
ஆ
இப்ப நீங்க நாடகம் பாருங்க, நாங்க ஏன் சொல்றோம், எதுக்காக சொல்றோம்?
ஏன் எதுக்கு?
ஏன்?
நீங்க எல்லாம் முதலாளி,
ஆ
ஆ ஆ
நாங்க எல்லாம் தொழிலாளி.
ஆமா.
நீங்க முதலாளி சிறப்பாக நாடகத்தை பார்த்தா தான் எங்க தொழிலாளி நாங்க சிறப்பாக செய்வோம், தெளிவு செய்ய முடியும்.
ஆ
ஆமாம்
ஏன்னா நீங்க முதலாளி இப்ப ஒரு வீடு கட்டுறோம், வீடு கட்டினா மேஸ்திரியை வச்சுதான் நம்ம வீடு செய்ய வேலை செய்யணும்.
சொல்லுண்ணே. ஆமா.
ஆமாம்
இப்ப நம்ம வந்து நாடகத்துக்கு ஏஜென்ட் ஒருத்தர் இருக்கிறார், ஏஜென்ட் நம்ம எல்லாத்தையும் கூட்டு வந்திருக்காரு.
ஆ ஆமா.
இப்ப சுருக்கமா சொன்னா மேஸ்திரி வந்து ஒரு பருப்பை விட்டுட்டோம்னா அவர் பத்து பேர்த்து கூட்டு வந்து வேலை செய்யறாரு.
ஆ குத்தனாரு சித்தாளு.
ஆமாம்
அவரு கூட்டு வந்துருவாரு.
ஆ
ஆ ஆமாம்
நம்ம மேஸ்திரி கிட்ட காசு கொடுத்துருவார்.
சரி.
நம்ம மேஸ்திரி கிட்ட நம்ம பேசுறோம்.
ஆ
அப்புறம் மேஸ்திரி பேசிட்டு ஏன் கொத்தனார் சித்தாலும் இல்லை ஒழுங்கா வேலை செய்யறாங்களா என்ன ஏதுன்னு நம்ம போய் ஏன் பாக்குறோம்?
ஏன்?
அவங்க வேலை செய்யறாங்களா இல்லை ஓபி அடிக்கிறாங்களா நம்ம பாக்குறோம்.
ஆஹா.
அது மாதிரி இன்னைக்கு வந்து பொறுப்பை வந்து எங்க ஏஜில் கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
ஆ.
எங்க ஏஜில் எங்க நடிகரை போல கூட்டு வந்திருக்காரு.
ஆ.
அந்த நடிகர் சிறப்பாக நம்ம தொழிலை செய்யறாங்களா இல்லையாங்கிறத நீங்க சிறப்பாக உட்காந்து நாடகத்தா பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
ஆ.
ஆமா.
ஆமா.
ஏன்னா ஏன் இதுக்காக சொல்றேன், நீங்க எல்லாம் எங்களை வாழ வைக்கக்கூடிய தெய்வம்.
ஆ. ஆ.
ஆ.
அந்த தெய்வம் வந்து நீங்க சிறப்பாக உட்காந்து நாடகத்தை பார்த்தா, ஏன்னா நாடக நடிகர்களுக்கு நீங்க இல்லைன்னா நாங்கள் நாடக நடிகை வாழ முடியாது.
ஆ. ஆமா.
எங்களை வாழ வைக்கக்கூடிய தெய்வமெல்லாம் நீங்க சிறப்பாக உட்காந்து நாடகத்தை பார்க்கணும்னு சொல்லிக்கொண்டு இந்த நாடகத்தை வைக்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் பொன் சங்கர் ப்ளூ மெட்டல்ஸ் இருக்கட்டும்.
ம்.
நான் ஒன்னாவது ஃபெயிலு. ஆமா, பொன் சங்கர் ப்ளூ மெட்டல்ஸ் உரிமையாளர் அவர்கள் இந்நாடகத்தை பிரார்த்தனை நாடகம் வைத்திருக்கார்கள். அண்ணவர்களுக்கு இந்த ஆலயத்தை முதற்கூடிய பட்டாளமல் அருளை பெற்று அவர்கள் குடும்ப பட்டி பெருகி பால்பனை பொங்கி பல்லாண்டுகளை வாழ வேண்டும், வளர வேண்டும். அவர்கள் எந்த எண்ணத்தில் வைத்தாலும் இந்த பட்டாளம்மன் திருவிழாவை, அதாவது பட்டாளம்மன் அருளை பெற்று அந்த வீரப்போய் இல்லலை கலியுக தெய்வம் வழங்கக்கூடிய பொன்னர் சங்கர் அத்தமிழ் அத்தை வீரவாகு அருக்காணி நெல்லங்க பெரியங்க பெரியக்கா சாமி அருளை பெற்று மகாமுனி அருளை பெற்று பல்லாண்டுகளை வாழ வேண்டும், வளர வேண்டும் கேட்டுக்கொண்டு இந்த நாடகத்தை வைத்த உள்ளமும் இந்த நாடகத்தை காண வந்த அன்பு தாய் குலமும் அன்பு ரசிகர்களும் அன்பு அண்ணன் தம்பிமார்களும் நீங்கள் எல்லாருமே அவளோடு வந்திருக்கக்கூடிய அனைவரும் நீங்கள் எல்லாம் நலமாக இருந்தால் தான் நாங்கள் நலமாக இருக்க முடியும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். அதனால நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறனால அண்ணே அருமையான ஒலிபெருக்கி சத்தியமாக சொல்றேன், இந்த வருஷத்திலே உங்களை சந்திச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். உண்மையுமே நல்ல ஒலிபெருக்கி, எந்த குறையும் இல்லை. அவுட்ரு வேணா குறைச்சிருங்க, இன்னரை மட்டும் கொஞ்சம் வால்யூம் வச்சிருவோம், இன்னர் மட்டும் கொஞ்சம் கேட்க மாட்டேங்குது.
ஆ.
சத்தியமாக சொல்றேன், அருமையான ஒரு மைக் செட்டு. நாங்கள் இந்த வருஷத்திலே சந்திச்ச மைக் செட்டில் இது ஒரு அருமையான மைக் செட்டு சொல்லலாம் உங்களுக்கு. ஏன்னா வருஷம் வருஷம் வர்றதா, நான் வருஷம் வருஷம் வரலி, நான் வந்துட்டு சொல்லியிருப்பேன். நீ வர நீ வருஷம் வருஷம் வர்றியா?
பா, ஏய், அவர் உள்ளூர்காரப்பா.
அது இருப்பா, அவர் தான் அவர் தான் புடுக்கடி பூசாராட்டிருக்குது. உடுக்கடி உடு உடுக்கடி உடுக்கடி பூசாரி ஆட்டிருக்குது. ஆனால் வருஷம் வருஷம் வர்றீங்களா? வருஷம் வருஷம் வர்றீங்களா? வரலையா? எங்கே தண்ணியை போட்டு வீட்டுக்கு படுத்துக்குவியா? ஆமாம், அடே கம்முன்ற பூஜை நல்லா சிரிக்கிறாங்க. ஏன் தெரியுமா இவ்வளோ தூரம் கேட்குறேன்? அது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் வரியை போடுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு நோம்பியை கும்பிடுவாங்க. அந்த ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா பெருசு கிடையாது, அந்த பத்து லட்ச ரூபா பெருசு கிடையாது.
ஆ.
இவ்வளவுதான் செலவு பண்ணாலும் இந்த நாடகத்தை ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பேசி இந்த நாடகம் கொடுத்துருப்பாங்க.
ஆ. சரி.
இந்த ஐம்பதாயிரம் கூட பெருசு கிடையாது.
ஆ.
ஆ.
இந்த ஐம்பதாயிரத்தையும் அந்த ஒரு லட்சத்தையும் அந்த பத்து லட்சத்தையும் கெடுக்கிறது யார் தெரியுமா?
ஆ.
வெறும் அந்த நூத்தி முப்பது ரூபா.
ஆ.
அந்த நூத்தி முப்பது ரூபா உள்ள போச்சுன்னா போதும், இந்த ஐம்பதாயிரம் நாடகத்தை க்ளோஸ் பண்ணிடு.
ஆ. ஆ.
அந்த மாதிரி சிறப்பான நாடகத்தை பார்க்கணும். நீங்க நல்லா இருந்தா நாங்கள் நல்லா இருக்க முடியுங்களால. ஆனா என்ன இன்னும் வரலண்ணே, அண்ணா என்ன இன்னும் வரல, இன்னர் வச்சுருங்க. வாலி மேத்து இன்னர் வச்சு கொஞ்சம் எக்கோ வைங்க. எக்கோ இன்னர் வச்சுருந்தேன். Hello hello echo echo hello volume ஏற்றுங்க, எக்கோ வைங்க. Hello hello.
மைசெட் அருமையான மைசெட். ஓகே, நன்றி.
இந்த மைக்கில் பேஸ் இருக்குண்ணா ஃபுல்லாக.
ஆனா இந்த பைக்கு பேஸ் பைக்கை குறைச்சிருங்க.
வால்யூம் மட்டும் ஏற்றுங்க சார்.
கெயின் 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 ஏத்துங்க. அவுட் போகாம இன்னொரு கெயின் ஏத்துங்க. Hello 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 hello. தெல்லமா இன்ப திருநாட்டில் மேவியதோ கல்லடத்தி குடகுமலை கரிவயிற்றில் கருவாகி தலை காவிரியிடம் தாவியிடம் உருவாகி ஏர்வீச்சில் காணாமல் இருக்கு சிவகமுற்றை நீண்ட வரலாறாய் எல்லோ பாடி ஒரு இளம் தென்றல் தாளாட்டு வண்ணம் பாடி அலைகடந்து ஆடுகிறான் காவிரி அகண்ட காவிரியாய் பின்தொடர்ந்து கல்லெடுத்து கொள்ளையடிக்கும் காலுமிடமெல்லாம் தாவி பெருகி வள்ளி என் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளா. தனிக்கருணை மாரியவளாம் செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கி வேறு நிறுத்தி கல்லும் கனியாய் கருணையாய் எல்லோருக்கும் தில்லையெல்லாலும் பேச வல்ல கண்மணியே வாழ்கவே என்றும் எங்கள் நாடகக்கலை. இந்த நாடகத்தை நடத்துகின்ற அனைத்து உள்ளங்களும் இந்த நாடகத்தை காண வந்த அன்பு ரசிகர்களும் நீங்கள் எல்லாம் வாழ வேண்டும். இந்த பட்டாளம் நல்லை பெற்று நீங்கள் எல்லாம் இருக்க வேண்டுமே. நீங்கள் எல்லாம் இருக்க வேணும். நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. நீங்கள் எல்லாம் இருக்க வேணும், நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. என்றும் நல்லவங்க எப்போதுமே உங்க பின்னாலே, நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்கள் எல்லாம் இருக்க வேணும், நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள கலைஞர்களின் வாழ்வு முன்னேறு.
நல்லா இருக்க
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உழைக்கும் தங்கங்களே சேர்ந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் வாழ எல்லா வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொல்ல வழி கண்டு நன்மை தேடுங்கள், பட்டணவன் சொல்ல வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்கள் நல்லா இருக்க வேணும், நாடு முன்னேறு. இந்த நாட்டில் உள்ள கலைஞர்களின் வாழும் முன்னேறு.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, எங்க நாட்டில் உள்ள ஏழைகளும் வாழும் முன்னேறு.
நான் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடு மேலே மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம். நான் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழு மேலே மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம். பேராசையால வளர்ந்த துன்பம் சீரணத்தில் பிள்ளை, பேராசையால வளர்ந்த துன்பம் சீரணத்தில் பிள்ளை. சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்கள் நல்லா இருக்க வேணும், நாடு முன்னேறு. இந்த நாட்டில் உள்ள கலைஞர்களில் வாழும் முன்னேறு. காட்டும் நீரும் வானம் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதர் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. காட்டும் நீரும் வானம் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதர் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதமே, பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதமே. உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்கள் நல்லா இருக்க வேணும், நாடு முன்னேறு. இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழும் முன்னேறு. ஏ, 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 ஏ. நதியை போல நாமும் நடந்து பயன்பெற வேண்டும். கடல் அலையை போல நீண்டு இதையோ படைத்திட வேண்டும். பாட போல பிறருக்காக அழுதிட வேண்டும். வாழும் வாழ்க்கையில் உலகில் என்றும் பயன்பெற வேண்டும், பயன்பெற வேண்டும். நீங்கள் நல்லா இருக்க வேணும், நாடு முன்னேறு. இல்ல நாட்டில் உள்ள கலைஞர்களில் வாழும் முன்னேறு. என்றும் நல்ல நாங்க எப்போதுமே உங்க பின்னாலே. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்க வேணும், நாடு முன்னேறு. இந்த நாட்டில் உள்ள கலைஞர்களில் வாழும் முன்னேறு. அப்படி அப்படி ஓட்டு.
இப்படி ஒரு அருமையான இசைக்கலைஞர்களே, அருமையான இசைக்கலைஞர்களும் நல்ல ஒரு வெளிவிருக்கியும் அருமையான நாடகம் பார்க்குற நல்ல ரசிகர்கள் இருந்தால் நான் மாசத்துல நாற்பது நாடகம் ஆடுவேன்.
ஆ
மாசமே முப்பத்தொரு நாள் தானே.
ஏன் பத்து நாள் கடன் வாங்கினா மோசமாக போகுது.
எப்படி?
நம்ம கடன் வாங்குறது புதுசாலே எப்போ எப்போ நம்ம போய் ஒன்றாவது சேர்த்து விடுறாங்களோ பள்ளிக்கூடத்தில், அங்கே வாத்தியார் சொல்லுவார், ஒன்றில் ரெண்டு போகுமா போ ஒன்றில் ரெண்டு போகுமா போகாது. அப்போ பக்கத்தில் ஒன்று கடன் வாங்கன்னு சொல்லுவார். அங்கே கடன் வாங்கணும் ஒன்றாவது கடன் வாங்குறது இப்போ ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கி வச்சிருக்கிறேன். இருக்கட்டும், இருப்பினும் தென்னகத்திலே நாடக கலைக்கு ஊக்கம் அமைதிருக்கும். அண்ணே விசில் வராமல் நல்லா இருக்கு, கொண்டாதீங்க, அருமையாக இருக்கு, அப்படியே விட்டுருங்க. தென்னகத்திலே நாடக கலைக்கு ஊக்குவிச்ச அமைதிருக்கும். இந்த மைக்கு பேச வரல, பேச குறைச்சனே, பேச குறைச்ச சார் மைக்கு பேச குறைச்சிடும். ஹலோ ஹலோ அப்படி அப்படியே. தென்னகத்திலே நாடக கலைக்கு ஊக்குவிச்ச எனது நாடக கலாசிகளே, சினிமா கலாசிகளே, நீங்கள் பார்க்காத நாடகம் அல்ல, பார்க்காத சினிமா அல்ல, பார்க்காத பட்ட நிகழ்ச்சிகள் இல்லை. இருப்பினும் என் அருக்கு பண்ணார் விளங்கக்கூடிய நமது ஊர் பட்டளவன் திருவிழாவை முன்னிட்டு நமது ஊர் மக்களையும் உலக மக்களையும் காத்து வரக்கூடிய நமது பட்டாளவன் திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்களை சார்பாகவும், அதாவது எங்களது பொன் சங்கர் டூ மெட்டல் உரிமையாளர் அவர்கள் இந்நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக நடத்தியுள்ளார். அவர்கள் நடத்தக்கூடிய நாடகம் அதாவது உங்கள் அன்பை ஆதரவு பெற்று சிறந்த ராஜ நடிகராக தென்னவங்கு வெற்றி வருஷப்பட்டு வரக்கூடிய பாசுமர் அன்பு சகோதரர் எங்களது கரூர் காக்கவடி சேர்ந்த கே ஆர் பழனிச்செல்வம் அண்ணவர் கலைக்கும் சார்பாகவும் எங்களது இளைய சூப்பர் ஸ்டார் இளைய தளபதி என்று சென்றவளம் புகழ்பெற்றக்கூடிய எங்களது அஜித் குமார் அவர்களை கலைக்கும் சார்பாகவும் நடத்தக்கூடிய நாடகம் சிறப்பான நாடகம். நீங்கள் அனைவருமே அவங்களோடு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வீரப்பூர் எல்லையிலே கலியுக தெய்வமாக விளங்கக்கூடிய பொன்னர் சங்கர் என்ற நாடகத்தை சிறப்பாக வைத்திருக்கார்கள். இந்த பொன்னர் சங்கர் என்ற நாடகத்திலே அதாவது என்ன இன்னைக்கு வச்சிருக்க நாடகம் என்ன நாடகம்? பொன்னர் சங்கர் நாடகம். இந்த பொன்னர் சங்கர் நாடகம் உண்மையிலே யாரும் கோச்சுக்காதீங்க. வந்தவொடனே கேட்டீங்க, ஆனால் அதுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். இன்னைக்கு வந்து நடந்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் பெட்டிக்காரர் இன்னொரு பெட்டிக்காரர் போட்டிருந்தோம். அவர் வந்தார். வந்து அவர் ஒரு உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் திடீர்னு அந்த இடத்துல மயக்கம் போட்டு கீழே வந்துட்டார். அவரையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு திடீர்னு இவரை ரெடி பண்ணி ஆம்புலன்ஸ் கொண்டு போய் அவரை ரெடி பண்ணி வீட்டில் அங்கே ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு இவரை போய் நாங்கள் ஆம்புலன்ஸ் வச்சு வீட்டில் போய் கூட்டிகிட்டு வர்றோம். எங்கள் கஷ்டத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. அவர் மேலே தப்பு இல்லை, நாடக அமைப்பாளர் மேலே தப்பு இல்லை. இந்த நாடகம் வச்சவங்களும் இந்த ஊ- இப்போ முக்கிய சார் இருந்தீங்கன்னா முக்கிய சார் எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஒரு சிறிய தவறு இருந்துக்கலாம், இருந்தாலும் இப்படி இப்போ இந்த பொன்னர் சங்க நாடகங்கிறது ஒரு சாமி நாடகம், கலியுக தெய்வமாக இன்னும் வாழ்ந்துட்டு வர நாடகம். இந்த வீரபுரம் எல்லைக்கு போனோம்னா சாமி நாடகம் அருமையான நாடகம்.
ஆமா,
இந்த நாடகத்தை மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நாடகத்துக்கு போயிருந்தேனே, அந்த ஏழு கரகத்தை வச்சு அந்த சாமி அழைப்பாங்களே,
என்ன நாடகம்ண்ணே? அது மகமாய நாடகம்ண்ணே.
ம் ஆ ஆ
அந்த நாத்தோட மகவாய் நாடகம், அந்த கரகத்தை வச்சு சாமி அழைக்கிற நாடகத்துக்கு நான் போயிட்டு அங்கே போன உடனே பப்பு நடிச்சு முடிஞ்சாலே சாமி அழைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ சரி. ஆ சரி.
சாமி அழைக்கிறோம்.
ஆ
எப்படி தெரியுமா நாம அழைக்கிறோம்?
எப்படி?
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடி வந்த மாறி ஓடி வாமா.